வருங்கால பிரதமர் என்று காங்கிரஸ் கட்சியினரால் அழைக்கப்படுபவரான காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தியின் பிறந்த தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் வட்டார காங்கிரஸ் கட்சி சார்பாக திருப்பனந்தாள் கடைவீதியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வடக்கு மாவட்ட தலைவர் திரு DR Loganathan தலைமை தாங்கினார். திருப்பனந்தாள் வட்டார தலைவர்களான திரு முத்துகிருஷ்ணன், திரு பன்னீர்செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் திரு சபீல் ரகுமான், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் திரு சாமிநாதன், நகர செயலாளர் திரு சுரேஷ் மற்றும் வட்டார பொறுப்பாளர்கள் திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு ஜவகர், திரு விஜயராஜ், திரு சரத்பாபு, திரு வெற்றி, திரு செல்வதுரை, திரு கண்ணன், திரு சத்யராஜ் உள்ளிட்டவர்களோடு ஏராளமான காங்கிரஸ் கட்சி பிரமுகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வி ஆர் சுதாவின் கரங்களால் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு அன்னதானம் செய்யப்பட்டது.